வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக நோயாளிக்கு ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன இருக்கலாம் என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். அப்படி என்றால் வீடியோவை தொடங்கலாம். எல்லோருக்கும் தெரிந்தது போல நமது சிறுநீரகம் என்ன வேலை செய்கிறது என்பதை பார்ப்போம். சிறுநீரகத்தின் முக்கிய பணி நமது இரத்தத்தை வடிகட்டுவது. நமது உடலில் உள்ள அனைத்து விஷப்பொருட்கள், கிரியேட்டினின், கழிவான யூரியா மற்றும் நமது எலக்ட்ரோலைட்களை சமநிலைப்படுத்துவது ஆகியவை சிறுநீரகத்தின் பணி. கிரியேட்டினை நமது உடலிலிருந்து வெளியேற்றுவது, யூரியாவையும் நமது உடலிலிருந்து வெளியேற்றுவது மற்றும் வடிகட்டும் பணியை யார் செய்கிறார்கள்? அதை நமது நெஃப்ரான்கள் செய்கின்றன. மேலும் நெஃப்ரான்கள் இரண்டு அல்லது மூன்று மட்டும்தான் இருக்கின்றன என்று இல்லை. ஒரு சிறுநீரகத்தில் மில்லியன் கணக்கான நெஃப்ரான்கள் உள்ளன. அவை எல்லாம் வடிகட்டும் பணியை செய்கின்றன. உங்கள் உடலில் உள்ள கழிவுகளை வடிகட்டும் பணியை செய்கின்றன. நாம் சிறுநீரகத்தின் கிளியரன்ஸ் யூனிட்டை பார்க்கும்போது அது குளோமெருலஸ் ஆகும். குளோமெருலஸின் வேலை என்னவென்றால் இது ஒரு வகையான சன்னல் போல செயல்படுகிறது. இது உங்கள் கழிவான புரதங்களை வெளியேற்றுகிறது மற்றும் ஆரோக்கியமான புரதங்களை உங்கள் உடலில் சேமித்து வைக்கிறது. இதனால் உங்கள் உடலில் எந்தவிதமான குறைபாடும் ஏற்படாமல் இருக்கும். உங்களுக்கு பலவீனம் உணரப்படாமல் இருக்கும். ஏனெனில் நம் உடல் முழுவதும் தலை முதல் பாதம் வரை புரதத்தால் தான் உருவாகியுள்ளது. உங்களுக்கு புரதம் குறைவாக இருந்தால் உங்கள் உடல் என்ன ஆகும்? அது பயனற்றதாகும், அது ஆரோக்கியமற்றதாகும். மேலும் உங்கள் உடலில் அதிக அளவு புரதம் சேமிக்கப்படுகிறதா? புரதத்தின் அளவு அதிகமாகிறதா? அல்லது நீங்கள் அதிகமாக புரதம் எடுத்துக்கொள்கிறீர்களா? உதாரணத்திற்கு சிக்கன், மட்டன், மீன் போன்றவை. நீங்கள் இவற்றை தினமும் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் அது உங்கள் சிறுநீரகத்தையும் சேதப்படுத்தக்கூடும். எனவே எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நீங்கள் சமநிலையுடன் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது சிறுநீரகங்கள் சேதமடைவதற்கான பல காரணங்கள் உள்ளன. பல காரணிகள் உள்ளன. உதாரணத்திற்கு உயர் இரத்த அழுத்தம், அதிக சர்க்கரை அளவு, யூடிஏ, மூத்திரபாதை தொற்று. உங்களுக்கு தொற்று ஏற்படுகிறது மற்றும் மீண்டும் மீண்டும் யூடிஏ ஏற்படுகிறது, அதாவது தொடர்ச்சியான யூடிஏ ஏற்படுகிறது. யூடிஏ குணப்படுத்த நீங்கள் ஆன்டிபயாடிக் மருந்துகள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் அதனால் கூட உங்கள் சிறுநீரகங்கள் சேதமடைய வாய்ப்பு உள்ளது. மேலும் சிறுநீரகங்கள் சேதமடைவதற்கான பிற காரணங்களும் உள்ளன. உதாரணத்திற்கு சிறுநீரகத்தில் கல் உருவாகுவது போன்றவை. சிறுநீரகத்தில் கல் உருவாகிறது என்றால் அந்த கல்லால் தடுப்பு ஏற்படுகிறது. அதனால் ஹைட்ரோனெஃப்ரோசிஸ் ஏற்படலாம் அல்லது பிகேடி, பாலிசிஸ்டிக் kidney நோய் ஏற்படலாம் அல்லது தானாகவே ஏற்படும் நோய்கள், ஆட்டோ இம்யூன் டிசார்டர் ஏற்படலாம். அதனால் பல்வேறு காரணங்களால் சிறுநீரகங்கள் சேதமடையக்கூடும். அதனால் நிறைய நோயாளிகள் கேட்கிறார்கள், நமக்கு சிறுநீரக நோய் இருக்கிறதா இல்லையா என்பது எப்படி தெரிந்து கொள்வது? ஒரு சிறுநீரக நோயாளிக்கு ஆரம்ப அடையாளங்கள் மற்றும் அறிகுறிகள் என்ன?
பாருங்கள், நாம் சிறுநீரக அறிகுறிகளை கண்டறியும் நேரம் வரும்போது பெரும்பாலும் அது மிகவும் தாமதமாகி விடுகிறது. சிறுநீரகத்தின் அறிகுறிகள் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்க முடியாது. நம் சிறுநீரகம் பாதி சேதமடைந்த பிறகுதான் சில அறிகுறிகள் தெரிகின்றன. உதாரணத்திற்கு உடலில் வீக்கம், வாந்தி வருவது, குமட்டல் போன்றவை. இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும் போது உங்கள் சிறுநீரகம் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை சேதமடைந்திருக்கிறது. அப்படி என்றால் எப்படி கண்டறிவது என்று பார்க்கலாம். எப்படி கண்டறிவது என்பதை தெரிந்து கொள்வோம். ஒரு சிறுநீரக நோயாளிக்கு ஆரம்ப அறிகுறிகள் என்னென்ன இருக்கின்றன? பாருங்கள், உங்களுக்கு வீக்கம் உணரப்படுகிறதா? அது உங்கள் கண்களின் கீழ் இருந்தாலும் சரி அல்லது உங்கள் கால்களில் வீக்கம் இருந்தாலும் சரி, இது ஒரு ஆரம்ப அறிகுறி மற்றும் சின்னமாகும். உங்கள் உடலில், ஆம், உங்கள் சிறுநீரகத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதற்கான அறிகுறி இது. இரண்டாவது அறிகுறி என்பது அது பசிக்குறைவு, அதாவது உங்களுக்கு பசிக்குறைவாகிவிடும். உங்களுக்கு சாப்பிட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, ஆனால் நீங்கள் சாப்பிட முடியவில்லை. மூன்றாவது அறிகுறி என்பது மிக அதிகமான பலவீனம் ஏற்படுவது. சிறுநீரகத்தில் பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு மிக அதிகமாக பலவீனம் இருக்கும். நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், கொஞ்சம் வேலை செய்தாலும் கூட உங்கள் உடல் முழுமையாக சோர்வடைகிறது. நீங்கள் வெறும் ஐந்து அல்லது ஆறு அடிகள் நடக்கிறீர்கள் என்றாலும் கூட உங்களுக்கு சோர்வு உணரப்படுகிறது. இதன் அர்த்தம் எங்கேயோ உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான். இதுக்கு மேலாக இன்னும் பல அறிகுறிகள் உள்ளன. உதாரணத்திற்கு மூட்டுகளில் வலி ஏற்படுவது, இது கூட ஒரு அறிகுறிதான். ஆம், உங்கள் சிறுநீரகம் சேதமடையும் எல்லையில் இருக்கிறது என்பதற்கானது. அடுத்த அறிகுறி என்னவென்றால் உங்கள் சிறுநீரில் நுரை வருகிறது என்றால் அதற்கு அர்த்தம் புரோட்டீன் வெளியேறுகிறது என்பதுதான். புரோட்டீன் வெளியேறினால் சிறுநீரில் நுரை வரும். அப்படி என்றால் உங்களுக்கு நிச்சயமாக பலவீனம் உணரப்படும் என்பது தெளிவாகும். அடுத்த அறிகுறியாக நீங்கள் கவனிக்க வேண்டியது சிறுநீரில் நுரை வருகிறதா அல்லது சிறுநீரில் ஏதாவது வாசனை வருகிறது என்றால் அதை கவனிக்க வேண்டும். சிறுநீரின் ஓட்டம் எவ்வளவு அதிகம் உள்ளது, எவ்வளவு குறைவாக உள்ளது என்பதை கவனிக்க வேண்டும். மிகவும் குறைவாக இருந்தால் உங்கள் சிறுநீரகத்திற்கு ஏற்கனவே பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் அல்லது உங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் போகும் நிலை இருக்கலாம். ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் உங்களுக்கு சிறுநீர் போகும் தேவை ஏற்பட்டால் இது ஒரு ஆரம்ப அறிகுறியாகும். அதாவது உங்கள் சிறுநீரகம் ஆபத்தில் இருக்கிறதா என்பதை கண்டறிய உதவும். இதற்கு மேலாக அதிகாலை நேரத்தில் அல்லது நீங்கள் உணவு சாப்பிடும் போது கூட உங்களுக்கு வாந்தி வருவது போல உணர்வு ஏற்படலாம். வாந்தி கூட வரலாம். சில நேரங்களில் நோயாளிகளில் வாந்தி வருவது காணப்படுகிறது. இவை எல்லாம் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளியின் அறிகுறிகள் ஆகும். ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் இதை கண்டறிந்தால் உங்கள் சிறுநீரகத்தை செயலிழப்பிலிருந்து காப்பாற்ற முடியும். இப்போது உங்கள் மனதில் இந்த கேள்வியும் எழுந்திருக்கும். அறிகுறிகளை தெரிந்து கொண்ட பிறகு இதை எப்படி சரியாக கண்டறிவது? கண்டறிவதற்கும் உங்கள் கையின் பல விருப்பங்கள் உள்ளன. உதாரணமாக சிறுநீர் பரிசோதனை செய்யலாம். நீங்கள் சிறுநீர் பரிசோதனை செய்யும் போது அதில் புரதம் மற்றும் ஆல்புமின் இருப்பதை காணலாம்.
உங்களுக்கு புரதம் வெளியேறுதல் இருந்தால் அது பிளஸ் ஒன் பிளஸ் டூ அல்லது ஆல்புமின் உங்கள் வெளியேறுதல் plus one plus two plus three என்றால் ஆம், உங்கள் சிறுநீரகத்தில் ஏற்கனவே பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். இப்போது உங்களுக்கு சிறந்த சிகிச்சை தேவை. இதற்கு பிறகு நீங்கள் கேஎஃப்டி பரிசோதனை செய்து உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை அறியலாம். கேஎஃப்டி பரிசோதனையில் உங்கள் கிரியேட்டினின் எவ்வளவு உள்ளது, உங்கள் யூரியா எவ்வளவு உள்ளது என்பதை பார்க்க வேண்டும். உங்கள் எலக்ட்ரோலைட்கள் சமநிலையிலா இல்லையா என்பதையும் பார்க்க வேண்டும். மூன்றாவது பரிசோதனை, நீங்கள் முழு வயிற்று அல்ட்ராசவுண்ட் செய்ய வேண்டும். முழு வயிற்று அல்ட்ராசவுண்ட் மூலம் உங்கள் சிறுநீரகத்தின் அளவு எவ்வாறு உள்ளது என்பதை கண்டறிய முடியும். சிறுநீரகத்தில் எந்த ஒரு காயம் ஏற்பட்டுள்ளதா, கல்லு இருக்கிறதா அல்லது சிஸ்ட் இருக்கிறதா என்பதையும் பார்க்க முடியும். எப்படி நீங்கள் கண்டறியலாம்? ஆரம்ப அறிகுறிகள் மற்றும் லட்சணங்கள் என்ன என்பதை பற்றி சிறுநீரக நோய்க்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அதுவரை நன்றி.